Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொப்பை விழுந்துருதுங்க அதிகமாக. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய tips வந்து சொல்லியிருக்காங்க. அந்த tips வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தொப்பை வந்து சீக்கிரமாகவே அது வந்து குறைஞ்சிருங்க. இது வந்து எல்லாமே வந்து நேச்சுரல் தான். அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இந்த வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வயிற்றில் தேவையில்லாத கொழுப்புகள்லாம் போய் சேரும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொப்பை உருவாகுதுங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம தினமும் நைட்டு படுக்கும் போது ஒரு பொடி ரெடி பண்ணி அதை வந்து நம்ம சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த பொடியினால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொடி வந்து ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கருஞ்சீரகங்க. ஃபஸ்ட்டு கருஞ்சீரகம் வந்து நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுலேருந்து கொஞ்சம் குறைவாக, அதாவது 1/4 கப்பை விட கொஞ்சம் குறைவாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம் சேர்த்ததுக்கும் அதுக்கு அளவில் கொஞ்சம் குறைவாக வந்து ஓமம் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து கருஞ்சீரகம் எவ்வளோ அளவு சேர்க்குறோமோ அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கணுங்க. அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக ஓமம் சேர்த்துக்கணுங்க. இந்த அளவில் வந்து நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கும் போது தான் இதில் சேர்த்துருக்கிற 3 பொருட்கள் வந்து ஒரே மாதிரியாக நமக்கு வறுப்பட்டு வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எல்லாமே வந்து கரிஞ்சு போயிருங்க. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கை விடாமல் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 மினிட்ஸ்லேயே இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நமக்கு வறுத்து எடுத்தால் போதுங்க. அதாவது வெந்தயம் வந்து பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஆறிடுச்சிங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப ஃபைனாக பொடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ரொம்ப நீங்கள் ஃபைனாக பொடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால அதில் வந்து ஆயில் விட ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஓரளவுக்கு வந்து நம்ம பொடி பண்ணால் போதும். அதாவது கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நான் பொடி பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். இப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடிச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருந்தால் போதும். இதுக்கு மேலேயே நீங்கள் ஃபைனாக பொடி பண்ணலாங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த கருஞ்சீரகத்தில் வந்து ஆயில் விட ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ இதை ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பொடியை தினமும் எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸில் வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம குடிக்கிற பதத்துக்கு சுடு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து இந்த பொடியிலேருந்து 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வெந்தயம் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் குடிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப கசப்பாயிரும். அதனால் 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிருங்கங்க. இது குடிக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கேப் விட்டுட்டு படுக்க போகிறீங்க பாருங்கள், அந்த டைமில் இதை வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிச்சிட்டு படுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதில் சேர்த்துருக்கிற 3 பொருட்களுமே வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து ஈஸியாக வந்து கரைச்சி வெளியேற்றிருங்க. உங்களுக்கு நைட்டு குடிக்க டைம் இல்லை, முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலையில் எந்திரிச்சோனையே வெறும் வயிற்றில் வந்து இதை குடிக்கலாங்க. அதுவுமே வந்து நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதில் இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது அது வந்து சரியாயிருங்க. ரெகுலராக வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். அந்த ப்ராப்ளம் உள்ளவங்களும் வந்து இந்த ட்ரிங்க் வந்து கண்டிப்பாக வந்து குடிக்கலாங்க. நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு ஹோம் ரெமெடியுமே வந்து தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும் போது தாங்க அது ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும். ஒரே நாளில் ஒரே வாரத்தில் தெரியும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது ஃபேக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் உடனே தொப்பை குறையணும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் தொடர்ந்து இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது குடிக்கிறத கூடவும் வந்து நம்ம உடற்பயிற்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உடற்பயிற்சிலாம் நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த சின்ன சின்ன எக்ஸசைஸும் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை மொட்டை மாடியிலையோ இந்த மாதிரி சாக் பீஸை வச்சு பெரிய சைஸ் 8ஆக போட்டுக்கோங்க. அதாவது 8 வந்து பெரிய சைஸாக இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதை விடவும் பெரிய சைஸாக போடலாம். நான் என் பசங்களை வந்து போட சொன்னேன், இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இதை விட பெரிய சைஸாகவும் போடலாங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் தினமும் காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ வந்து ஒரு டைம் ஒதுக்கிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து இந்த கோட்டு மேலேயே இந்த மாதிரி வந்து வாக் பண்ணிக்கிட்டே வரணுங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா 8 ஷேப் வாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு 15 மினிட்ஸ் வந்து தினமும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து நல்லாவே குறையுங்க. இது வந்து சில பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்டிங் பண்ணிவிட்டு எதுக்கும் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் வந்து ரொம்பவே குறையுங்க. இதுக்காக நம்ம ரொம்ப ஹெவியாக வந்து ஒர்க் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணினாவே நம்ம வெயிட்டை வந்து குறைக்க முடியுங்க. அதை நம்ம தினமும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். 1-2 நாள் மட்டும் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டா எந்த ஒரு பலனும் இல்லாமல் போயிருங்க. அடுத்து நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலை மடக்கி சம்மணம் போட்டு உட்காந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. டைனிங் டேபிளில் உட்காரதை விடவும் இந்த மாதிரி தரையில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா பாட்டி எல்லாமே வந்து மாவாட்டுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து துவைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து வந்து வேலை பார்ப்பாங்கங்க. அதனாலே வந்து அவங்களுக்கு வெயிட் வந்து போடவே போடாது. அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் வந்து ஸ்லிம்மாகவே இருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சுங்க. என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எல்லாத்துக்குமே மிஷின் வந்ததுனால நம்ம அந்த மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறது வந்து இல்லாமல் குறைஞ்சிருச்சுங்க ரொம்பவே. அதனால தான் வந்து நமக்கு நிறைய வந்து வெயிட்டு போடுறது. அது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்படி தாங்க செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லாவே பலன் கொடுக்கும். ஒரு நாள் பண்ணிவிட்டு ஒரு வாரம் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு கமெண்டில் வந்து சொல்லாதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு ஹோம் ரெமடியுமே நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும் போது தான் அதோட ரிசல்ட் வந்து தெரியும். ஒரு நாளில் ஒரு வாரத்தில் எதுவுமே வந்து தெரியவே தெரியாதுங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.